குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சர்வலோகானாம் விஜடே பவரோக்கினாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தின்மே நமோ நமக. ஓம் கம் கணபத்யாசனாய நமக. ஓம் சுக்கிலாம் பரதரம் விஷ்ணும் சசிவரணம் சதுர்புஜம் பிரச்சன்ன வதனம் தியாயே சர்வ விக்னோப சுப சாந்தயே மமோ பார்த்த சமஸ்த துரித ஜெகத்வாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுப சோபன முகூர்த்த அத்ய பூர்வர்த்தனக திவீரிய பிரார்த்தே ஸ்வேத்தவராகே கல்பே வைவத்வதே மன்வந்திரே அஷ்டாவிகும் சதிதமே கலியுகே பிரதம வார்த்தே தட்சதே பார்சவே சகத்தே அஸ்வின்னே வர்த்தமான விவகாரியாம் சஷ்டி சம்பத்ராண மதிய ஸ்ரீ குரோதி வருஷநாம சம்பத்ராண உத்தராயணே புண்ணியகாலே சம்பத்ராண சுக்கிலபட்சான சம்பத்ராண திருதியை திதோ காலே சுபதிவோ திருதியை திதோ காலே சுபதிவோ சோம சோம வாசரயுத்யாய ஆயில்யா நட்சத்திரயுத்யாய சுபயோக சுபகரண ஏவம் குண விசேஷண விசிஷ்டியாம் அஸ்யாம் அஸ்யாம் திருமந்திரநகர் சேத்ராணா விஸ்வபுர சேத்ராணா அன்னை ஆதிபராசக்தி அம்பிக தேவதா மூர்த்தின்மே பரிவார தேவதா மூர்த்தின்மே அன்னை அஸ்வாரூட்ட மகா வராகி அம்பிக தேவதா மூர்த்தின்மே விசேஷ விசேஷ அஷடா நவராத்திரி உற்சவம் காலே விசேஷ வராகி நவராத்திரி உற்சவம் காலே மூன்றாம் திருநாள் வைபவம் நாமஸ்ய வராகி வராகி ஜென்ம திருநாள் வைபவம் நாமஸ்ய வராகி ஜென்ம திருநாள் வைபவம் நாமஸ்ய அஸ்யஸ்ய யஜமானன் நாம்யாம்யா யஜமானஸ்ய அன்னை அஸ்வாரூட்ட மகா வராகி அம்பிக தேவதா மூர்த்தின்னு பக்த ஜனன பக்த ஜனன பக்த ஜனன யஜமானன் நாம்யாம்யா யஜமானஸ்ய.
மலைமகள் உமையவள் மாசக்தியானவள் வரங்களை தந்திடும் தாயவளே. அலைமகள் ஐஸ்வர்யம் கலைமகள் ஞானமும் அருளிடும் அம்பிகை சேனையளே. புவியினை படைத்தவள் பர்வத வர்த்தினி உயிர்குலம் இன்புறச் செய்பவளே. ஸ்ரீஹரி சோதரி சங்கரன் பாதினி அடியவர் இன்புறச் செய்பவளே. கோமளவல்லியே சிவசங்கரியே அம்பிகை தளபதி வாராகி. அகிலத்தை மறந்து அன்னையை நினைத்து உன் பதம் கதி என வந்தோமே. தஞ்சை கோயிலின் வாராகி.
விக்ன விநாயகா பாத நமஸ்தே. தோர்கள் ஏனுடைய மலரால் வினான் பணிந்து ஏத்தல் செய்த பீனுடைய பிரமாபுரம் மேவிய பிரம்மாணியவன் என்ற நாயகி நான்முகி நாராயணி எல்லாம் சாயகி சம்பவி சங்கரை சரவண சரஸ்வதி வாயகி மாலை வராய சொல்லி மாதங்கி என்று ஆயகி யாதியுடைய சரணம் அரண் நமக்கே. பைரவி பஞ்சமி பாஷாங்குஷ பஞ்சபாணி பஞ்சகர வீரர் செண்டியாடு வைரவி மல்லை மாலை நான்மறை சேது நாமங்கள் செப்புவரே. ஆத்தாளை எங்கள் அபிராமி வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளே மாதுளம் பூ நிறத்தாளே புவியடங்க காத்தாளே எங்கனை வாழாங்குசம் கருவும் சேர்த்தாலே முக்கணிதற்கு ஒரு பொழுதும் தீங்கில்லையே.
களையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஓர் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியும் கோணரு கோணாத கோலும் ஓர் துன்பம் இல்லாவளும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பிறந்தோடு குட்டு கண்டானே அலையாளி அருவிலும் மாயனதங்கி ஆதிக்கடவூரின் வாழ்வு அமுதீசர் வருவா அகலா சுகபாணி அருள்வாய் நீ அபிராமியே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும் நலலாம் தரும் அன்பர் என்பவருக்கு கணம் தரும் உங்கள் அபிராமி கடை கண்களை உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருவாய் குகனே. வான் முகில்வளாது பெய்க மணிவளம் சிறக்க மன்னன் கோன்முறை அரசு செய்ய குருவிழா உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்குக நற்செயல் மேன்மை மேன்மை போல் சைவநீதி விளங்கியோடும் மேன்மை போல் சைவநீதி விளங்கும் மேன்மை போல் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். ஹர நம பார்வதி வதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகமுன்னு ஆனாய் போற்றி.
காவாய் கனகதிரளே போற்றி.
கலையம் கலம்பு கலைமணியாய்
கற்பக விநாயகம் பஜே.
மகா கணபதி.
வள்ளி தேவசேனா காந்த ஸ்வரூபா ஜானகி காந்த ஸ்வரூபா
சே சுப்பிரமணியம். சே ராம் ராம்.
சத்குரு மகாராஜுக்கு சுவாமியே சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
ஜெய். சரணமையப்பா. கோவிந்தா கோவிந்தா.
அவளே புவனங்கள் மூன்றிலும் உன்னருளே. விடியலில் உறங்கி அந்தியில் மலர்ந்து உலகத்தை காத்திடும் உத்தமியே, பராசக்தியின் படைதளபதியாய் அம்பிகை நீயே அவதரித்தாய்.